வணக்கம் வியூவர்ஸ். நாம் இப்போ சில ஆன்மீக விஷயங்களை பார்க்கலாம். அதாவது குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு நீங்கள் ஹயக்ரீவர், லக்ஷ்மி ஹயக்ரீவர் மடியில் மகாலட்சுமி வச்சுருப்பார். அந்த குதிரை முகமாக இருப்பார். அந்த ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை கட்டி போட்டிங்கன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி விநாயகருக்கும் நீங்கள் ஏலக்காய் மாலை கட்டி போட்டிங்கன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. இந்த ஹயக்ரீவர் வந்து கல்விக்கே கடவுள். மகாலட்சுமி உடைய இவர் ஹயக்ரீவர் வந்து பெருமாளுடைய அவதாரங்களில் ஒன்று. இவர் வந்து சரஸ்வதிக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர், சரஸ்வதிக்கே கலைஞானத்தை கொடுத்தவர் ஹயக்ரீவர். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பூமிக்கு கொடுத்தவர் ஹயக்ரீவர். யார் மூலமாக? அகஸ்தியர் மூலமாக. அகஸ்தியருடைய மனைவி வந்து ஹயக்ரீவருக்கு பிரதான சிஷ்யை. அந்த அம்மா தான் அகத்தியரை நீர் கேட்டாக்கா கிடைக்கும்னு சொல்ல, இவர் ஹயக்ரீவர்கிட்ட போய் அகஸ்தியர் கேட்க லலிதா நவரத்ன மாலை நமக்கு கிடைச்சது. இவர் அகஸ்தியர் வந்து கூட்டத்தோடு போய் நிற்கும்போது இவரே குள்ளமானவர் இல்லையா, அதனால் ஹயக்ரீவர் கவனிக்கலை. மனைவிட்ட போய் கேட்காரு, நீ சொன்னிய அவர் எனக்கு கொடுக்கலையேன்னு கேட்காரு. நீங்கள் குள்ளமாக இருந்ததுனால தெரிஞ்சிருக்காது, நீங்கள் இப்போ போங்க அப்படின்னு சொல்கிறார். பார்த்தா சொன்னாப்புல கூட்டம் இல்லாத நேரம் போய் நிற்காரு. எனக்கு சுவாமி லலிதா நவரத்ன மாலையை இந்த பூமிக்கு கொடுக்கணும்னு கேட்க கிடச்சிது. இந்த லலிதா நவரத்ன மாலை வந்து அம்பாளுடைய 1008 நாமங்களையும் சொல்லக்கூடியது. அம்பிகையை துதிச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னா சந்திரனுக்கு அதிதேவதையே அம்பிகை தான். அதனால தான் நீங்கள் பௌர்ணமி பூஜை வந்து அம்பிகைக்கு உரியது, பிரதோஷ பூஜை வந்து சுவாமிக்கு உரியது, ஈஸ்வரனுக்கு உரியது. அதனால் நீங்கள் பிரதோஷ பூஜையை போய் அட்டன் பண்ணால் உங்களுக்கு இந்த அம்பிகை மன நிம்மதிக்கு காரகி. பௌர்ணமி பூஜை அம்பிகைக்காக கொண்டாடப்படுறது. அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், பகை கிரகங்களோட இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? அம்பிகை வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு மன நிம்மதி, மனச்சோர்வு, மனக்கவலைகள்லாம் தீரும். சந்திரனுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அதிதேவதை உண்டு. மேஷத்துக்கு அதிதேவதை சூரியன் உச்சத்தில் இருக்கார். அதாவது வலது கண் சுவாமியுடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். சூரியனுக்கு அதிதேவதை ருத்ரன், சந்திரனுக்கு அதிதேவதை அம்பாள், சிவனுடைய மனைவி அம்பிகை. புதனுக்கு அதிதேவதை பெருமாள், குருவுக்கு அதிதேவதை பிரம்மா, ராகுக்கு அதிதேவதை துர்க்கை, கேதுவுக்கு அதிதேவதை கணபதி, செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். இப்படி ஒவ்வொரு கிரக சூப்பர், சரிங்க, பார்க்க தான் கூப்பிட்டேன். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அதிதேவதை இருக்கா. அந்த அதிதேவதைகளை நீங்கள் வணங்கினால் அந்த கிரகங்கள் சாந்தி அடையும். அதுக்கு தான் பாருங்கள், ராகுவுக்கு ஒரு தோஷம், உங்கள் ஜாதகத்தில் ராகு தோஷங்கள் இருக்கா, பகை வீட்டில் இருக்காரா ராகு, நீங்கள் துர்க்கையை போய் கும்பிடணும். கேதுவுடைய கோளாறு இருந்தால், கேது தசை நடந்தது, கேது புத்தியெல்லாம் இருந்தால் பாருங்கள், வீட்டில் கலகம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை குறையும், அக்கம் பக்கத்துக்காரங்க சண்டைக்கு வருவாங்க. அது கேதுவினால் வர்றது. அதுக்கு நீங்கள் விநாயகரை போய் தினம், விநாயகர் தான் எல்லா பக்கமும் இருக்கார்ல, கும்பிட்டுட்டு போனீங்கன்னா தீர்ந்தது, உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். குருவுக்கு நீங்கள் பிரம்மாவை கும்பிடலாம், சரஸ்வதியை கும்பிடலாம். ஏன்னா பிரம்மாவும் சரஸ்வதியும் குருவுக்கு தாத்தா பாட்டி. தாத்தா பாட்டியை நீங்கள் சந்தோஷப்படுத்தினா பேரன் சந்தோஷப்படுவார்ல. சுற்று பிரகாரத்தில் பிரம்மா ஒரு சின்ன ரூபமாக தான் இருப்பார். ஏன்னா அவர் பொய் சொல்லிட்டார். அதனால் நாம் என்ன செய்யணும்? பிரம்மாவை கும்பிடணும். சரஸ்வதி துதிகளை நீங்கள் வீட்டில் போட்டு கேட்டால் குரு கடாட்சம் கிடைக்கும், தடைப்பட்டு நிற்கிற காரியங்கள் நடக்கும்.
வேலை கிடைக்கிறது, கல்யாணம் வர்றது, குழந்தை பேர். சரஸ்வதிக்கு சகலகலாவல்லி மாலை இருக்குது. அதை நீங்கள் டிவியில் போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யலாம். உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும். குரு கடாட்சம் உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் முருகனுக்கு உள்ளது. முருகன் தான் அதுக்கு அதிதேவதை. செவ்வாய் உக்கிர கிரகம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் வணங்கினீங்கன்னா செவ்வாய் பகவான் பிரீத்தி அடைவார். நிலத்துக்கு காரகன் செவ்வாய் தான். அதனால நீங்கள் என்ன செய்யணும்? வீடு வாங்குறீங்க, சொத்து சுகம் முடிக்கிறீங்க, சொத்து சுகத்தில் வில்லங்கம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? முருக கடவுளை போய் வணங்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி வாங்கி போட்டு கும்பிடணும். கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நிலத்தை பற்றின விஷயங்கள் ஈஸியாக முடியும். சொந்த வீடு இல்லையா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டுக்கிட்டே வாங்க, சொந்த வீடு அமைக்கிறதுக்கு வழி காட்டுவார். நம்ம வீட்டுக்கு பேசிக்கலான விஷயம் ஏதோ அதுக்கெல்லாம் தான் இறைவனை வேண்டணும். வீடு வாங்க, குழந்தைகள் படிப்பு, பணம் சேங்ஷன் ஆக, வீணான ஆடம்பர செலவு செய்யவும் கூடாது, அதுக்காக கடவுளை கேட்கவும் கூடாது. குழந்தைகள் நல்லா படிக்கணும், அவங்கள கருத்தாக வளர்க்கணும், ஒரு சொந்த வீடு வச்சுக்கிடணும், வேலை நல்லா நடக்கணும், அது மாதிரி தான் கும்பிடணும். யாரும் அதை வாங்குறாங்களே இதை வாங்குறாங்களே நானும் வாங்கணும் சாமின்லாம் கும்பிட வேண்டாம், வேஸ்ட். அப்படி நம்ம ஆசையும் படக்கூடாது. குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக படிக்க வச்சு வளர்த்து கொண்டு வந்துட்டோம்னாலே அவங்க நிழல்ல நம்ம இளைப்பாறலாம். இன்றைக்கி எல்லா பேரண்ட்ஸும் பாருங்கள், குழந்தைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்க ஐடியில் வேலை பார்க்கறத வச்சு நிம்மதியாக இருக்காங்க. 100ல் ஒருத்தர் தான் சோட போகிறாங்க. அதனால் நம்ம குழந்தைகள் படிப்பில் தான் கவனம் செலுத்தணுமே தவிர்த்து ஆடம்பர செலவுகள்லாம் நம்ம மனசை விடவே கூடாது. லோனை போட்டு அதை வாங்கவா இதை வாங்கவா, அவள் வீட்டில் இருக்குது இவ வீட்டில் இருக்குது, அதையெல்லாம் பார்க்கவே கூடாது. பார்த்தோம்னா நம்ம நிம்மதி கெட்டு போகும். அதனால் கவனமாக நம்ம வாழ்க்கையை எது அத்தியாவசிய செலவோ அந்த செலவுகளுக்கு இறைவனை வேண்டி சொந்த வீடு வாங்க, குழந்தைகளை நல்லா படிக்க வைக்க, நம்ம ஜீவனம் நல்லா நடக்குதா அங்கிறதுக்கெல்லாம் இறைவனை வேண்டி இருந்தால் இறைவனும் பரிபூரணமாக நமக்கு அருள் புரிவார். எந்த வீக்னஸ்லேயும் சிக்காமல் கவனமாக இருக்கணும்.
அப்போ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நல்லா ஓடணும், பக்து மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யணுன்னா அகஸ்தியர் என்ன செஞ்சார்? லலிதா நவரத்ன சகஸ்ரநாமத்தை ஹயக்ரீவர்கிட்டருந்து வாங்கினார். இந்த லலிதா நவரத்ன மாலையை நீங்கள் உங்களால் உட்கார்ந்து வாசிக்க முடியாட்டாலும் டிவியில் போட்டு கேட்டாலே போதும். கேட்டிங்கன்னாலே உங்களுக்கு வீடு சுபிட்சமாக இருக்கும். மனசில் நிம்மதி வந்துட்டுனா அந்த வாழ்க்கை சுபிட்சம் தானே. சந்திரனுக்கு அதிதேவதை அம்பாள். அதனால் அம்பாள் துதிகளை நீங்கள் டிவியில் போட்டு கேட்டாலும் சரி, புஸ்தகங்களை பார்த்து சுவாமி முன்னால் வாசித்தாலும் சரி, நன்மை கிடைக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுடைய அதிதேவதை சொன்னேன். சனீஸ்வரருக்கு அதிதேவதை பைரவர். பைரவர்கிட்ட தான் சனீஸ்வரருக்கு குரு. அதனால நீங்கள் பைரவரை போய் வணங்கினாலே சனீஸ்வரர் உங்களை அருள் செய்வார். அந்த தேய்பிறை அஷ்டமி பூஜைக்கு போய் நீங்கள் வணங்கினாலே நடக்காத காரியமும் நடக்கும். அமாவாசைகளில் நீங்கள் நவகிரகத்தினாலும் சரி பைரவரினாலும் சரி 21 சுற்று சுற்றி கும்பிட்டா நீங்கள் என்ன காரியத்தை நினச்சி நான் கும்பிடுதீங்களோ அந்த காரியம் நடக்கும். அது மாதிரி நவகிரகத்தை 9 சுற்று சுற்றுவாங்க. நானெல்லாம் இப்போ கொஞ்சம் வயசாகி போச்சு, கொஞ்சம் சுற்றுறதுக்கு யோசிக்கிறேன். ஆனால் நீங்கள் சின்ன வயசுக்காரங்க சுற்றுறீங்களா? 9 சுற்று சுற்றுறீங்க. அந்த கடைசி 2 சுற்று என்ன செய்யணும்? இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கவங்க இப்படி சுற்றணும். இந்த கடைசி 2 சுற்று. ஏன்னா அது ராகு கேதுக்கு உள்ளது. ராகு கேது வந்து சாயா கிரகங்கள், அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த கிரகங்களை சார்ந்து தான் அவங்க பலன் கொடுப்பாங்க. அதனால் இப்போ உங்கள் வீடு வாடகைக்கு போகணுமா, சரியான ஆள் கிடைக்காம தவிக்கிறீங்களா, இந்த நாகப்பாம்பு படம் கொண்டு அந்த வீட்டில் மாட்டுங்க, வாடகைக்கு போயிடும். நீங்கள் தேடுத மாதிரி ஆள் தேடி வந்துடுவாங்க. வந்ததும் நீங்கள் அந்த படத்தை எடுத்துடலாம். ஏன்னா இந்த சாயா கிரகங்களான ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாதுல்ல, அதனால் வாடகைக்கு போகணும்னா ராகு கேது படத்தை மாட்டினீங்கன்னா போதும், வீடு வாடகைக்கு போயிடும். ராகு கேது யார்? பாம்பு. பாம்பு படத்தை மாட்டினீங்கன்னா வாடகைக்கு போயிடும். இந்த ராகு கேது தோஷங்கள், ராகு தோஷங்கள் இருந்தால் திருமண தடை ஏற்படும், கேது தோஷம் இருந்தாலும் அப்படித்தான். அதுக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமாக ராகு தான் குழந்தை பேர், திருமணத்தடை, இதெல்லாம் ராகு தான். அதனால் என்ன செய்யணும், வேலை வாய்ப்பு, கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் அங்கெல்லாம் போய் நீங்கள் பரிகாரம் செஞ்சிட்டிங்கன்னா அந்த ராகு கேதுவோட உக்கிரம் தணியும். அதோடு நீங்கள் என்ன செய்யலாம், அனுமனுக்கு வடமாலை சாத்தலாம். அனுமனுக்கு உளுந்த வடை சாத்தினீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது தோஷங்கள் விலகும். ராகு வந்து சூரியனை பிடிக்க போகிறாரு, அனுமனும் கூட ஓடுதார். அனுமன் என்ன செஞ்சார், சூரியனை பழம்னுட்டு பிடிக்க போகிறாரு. அப்போ ராகு சொல்கிறாரு, என் கிட்டத்தில் வராத, நான் இப்போ சூரியனை பிடிக்க போய்கிட்டு இருக்கேன், அப்படி என்னை விட்டுரு அப்படிங்காரு. அதுக்கு பரிகாரமாக நீ வந்து என்னைய ராகு தோஷங்கள், ராகு பிரச்சனை உள்ளவங்களுக்கு உனக்கு உளுந்த வடை செஞ்சு போட்டு கும்பிட்டா நல்லாகுங்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்கேன். ஏன்னா ராகுவுக்குள்ள தானியம் கருப்புளுந்து அன்னு ராகு வந்து அனுமன்ட்ட சொல்லி உனக்கு வடமாலை சாத்தினா அவங்கள விட்டுரு, அவங்களுக்கு நீ அருள் செய்யி, இப்போ நீ என்னைய சூரியன்கிட்ட போக விடு, நான் பிடிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கேன் சூரியனை. இந்த சூரியனை ராகு கவ்வும் போது தான் நமக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது. சூரியனையும் சந்திரனையும் தான் போய் கவ்வுவார். ஏன்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் தான் பெருமாள்கிட்ட ராகு கேதுவை பாவகிரகங்கள் வந்து அமிர்தத்தை குடிக்கிறாங்க அப்படின்னு காட்டி கொடுத்துட்டாங்க. அதனால ராகு கேது வந்து ராகு வந்து சூரியனை போய் பிடிப்பார். அதுதான் கிரகணம். ராகு தோஷங்கள், ராகு பற்ற பிரச்சனைகள் விலக ராகு தசை 18 வருஷம் அப்போல்லாம் நீங்கள் துர்க்கையை போய் வணங்குனீங்கன்னா நிவர்த்தி கிடைக்கும். துர்க்கை நிவர்த்தி தருவாள். எலுமிச்சை மாலை கட்டி போடலாம், எலுமிச்சை விளக்கு ஏற்றலாம், அந்த அபிஷேகங்களுக்கு அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சை சாதம் போட்டு எல்லாத்துக்கும் விளம்பலாம். அப்படியெல்லாம் செய்யும்போது ராகு வந்து உங்களை அருள் காட்டுவார். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத்து ராகுக்குள்ள காயத்ரி. துர்கா காயத்ரியை சொன்னாலும் உங்களுக்கு நிவர்த்தி உண்டு, கல்யாணம் நடக்கும். கார்த்தியாயினி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கை பிரசோதயாத்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ராகு தோஷம் விலகி கல்யாண தடை தீரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிள்ளை பேர் கிடைக்கும்.
உங்களுக்கு சும்மா இருக்கிற நேரம், சுவாமி கும்பிடுற நேரம்லாம் இந்த ராகு காயத்ரி, துர்கா காயத்ரி சொன்னீங்கன்னா நிவாரணம் கிடைக்கும். கார்த்தியாயினி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கே பிரசோதயாத்துன்னு சொல்லணும். 21 தடவை, 48 தடவை, 108 தடவைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருமண தடை, வேலை வாய்ப்பு தடை, குழந்தை பேர், அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறவங்க இந்த இதை சொன்னீங்கன்னா நிவர்த்தி கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு கல்யாணத்துக்கு குரு பலன் வரணும். குரு பார்க்க கோடி நன்மை. நம்ம கல்யாணத்துக்கு ஜாதகம் எடுக்கும்போதே குரு தசை வந்துட்டான்னு பார்த்துட்டு தான் ஜாதகத்தை எடுக்கணும். அது இல்லாமல் நம்ம ஜாதகத்தை எடுத்தால் கஷ்டம், அமையாது. அப்போவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் குரு நம்மளை பார்க்கலேன்னு. அதனால் குரு தசை வந்துட்டான்னு கேட்டுகிட்டே ஜாதகம் பாருங்கள். ஜாதகத்தில் குறைஞ்சது 6 பொருத்தம் இருக்கணும், 8 பொருத்தம் பாங்க. ராசி, ரஜ்ஜு, நாள், கணம், யோனி, இப்படி 6 பொருத்தம் பார்க்கணும். ராசி, ரஜ்ஜு, கணம், யோனி, நட்சத்திரம் எல்லாம் பார்க்கணும். 6 நட்சத்திரம் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். நட்பு ராசியாக இருக்கணும். இப்போ மேஷம்னாக்கா சிம்மத்தில் பார்க்கலாம். சிம்மமும் மேஷமுமா இருந்தால் நட்பு ராசி. அதே மாதிரி கடகம் சந்திரன் வீடு, அதுக்கு நட்பு வீடு மேஷம் சிம்மம், விருச்சிகத்தையும் சொல்லலாம். இப்போ ரிஷபம் ஜாதகக்காரர் ரிஷப ராசியா, அவருக்கு நட்பு ராசி துலாம், மகரம், கும்பம், மீனம் எல்லாம் நட்பு ராசி. இப்படி ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம்னு எல்லாம் பொருத்தங்கள் பார்த்து செஞ்சிட்டிங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை வராது. கணவன் மனைவி பிரச்சனை இருக்குனாக்கா நீங்கள் மதுரையில் நரசிம்மர் கோயில், ஒத்தக்கடை நரசிம்மர், யானைமலையை குடவரை கோயில் அவரை போய் வணங்குனீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை தீரும். அர்த்தநாரீஸ்வரரை வீட்டில் படம் வச்சு வணங்குனீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரருக்கு கோயில் இருக்குது. திருவண்ணாமலையில் தான் இறைவன் அர்த்தநாரீஸ்வரர் ஆனார். அம்பாள் அங்கே தான் தவம் இருந்து அர்த்தநாரீஸ்வரராக சுவாமியுடைய எடப்பாகத்தில் அமர்ந்தாள். அதனால திருவண்ணாமலையில் போயும் நீங்கள் வணங்கலாம். வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், சுபிட்சமாக இருக்கும் அந்த வீடு.
சனி இதுகளுக்கு சொன்னேன், நீங்கள் சனி பிரதோஷம் போய் கும்பிடணும், பைரவர் பூஜையில் கலந்துக்கிடணும், அந்த அபிஷேகங்களுக்கு ஜாமான்கள் வாங்கி கொடுக்கணும். தொழில் நல்லா நடக்கணுமா, நடராஜருக்கு பூஜையில் போய் கலந்து அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுத்து கும்பிடலாம். புதன்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் துளசி இவ்வளோ துளசி வாங்கி அவர் பாதத்தில் வச்சு கும்பிட்டீங்கன்னா தொழில் விருத்தியாகும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு சொன்ன முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் வணங்குனீங்கன்னா சொந்த வீடு அமையும், சொந்த பிஸ்னஸ் செழிக்கும், நில சம்பந்தப்பட்ட தகராறுகள் தீரும். உங்களுக்கு கவர்மெண்ட்டு அரசாங்க வேலை வேணும், அரசாங்கத்தில் உள்ள காரியங்கள் நடக்கணுமா, சூரியனை கும்பிடுங்க. நவகிரகத்தில் நடுவில் இருப்பார். அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை செவ்வரளி சிகப்பு மலர்கள் வாங்கிட்டு போய் கோதுமையில் பலகாரம் இல்லை கோதுமையவே ஒரு சுருட்டு சுருட்டி அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சூரியன் பாதத்தில் வச்சு உங்கள் பேரை சொல்லி அரசாங்க வேலை பிராப்தி வஸ்துன்னு கும்பிட்டீங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு அதிபதி சூரியன். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல இடத்துல இருந்தால் அவருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை தான் கிடைக்கும். போல் ஆன்மீக விஷயங்களோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நீங்கள் தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை வச்சு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்ஸில் எழுதுங்க. பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.